பிஸ்மில்லா ரஹ்மானூர் ரஹீம் கௌரவ சபாநாயகர் அவர்களே பாராளுமன்ற பதவியிலிருந்து நான் ராஜினாமா செய்வதை உத்தியோகபூர்வமாக இங்கு அறிவிக்கின்றேன் முமது இஸ்மாயில் முத்து உம்மது ஆகிய நான் தற்போது வகித்து வரும் பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை இன்றிலிருந்து எனது சுய விருப்பத்தின் பேரில் இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி முதல் ராஜினாமா செய்து கொடுப்பேன் என்பதை தங்களுக்கு அறியத் தருகின்றேன் கௌரவ சபாநாயகர் அவர்களிலே இந்த இயற்கை அனத்தினால் உயிரிழந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையிலே ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த பாராளுமன்றத்தில் எனது குரல் எனது குரலை ஒலிக்க வைத்த உதவிய அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் பிரஷாத் பத்யுதீன் அவர்களுக்கும் கட்சியின் உயிர் எனது ஆதரவாளர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் நான் பதவி பதவி வைத்த காலத்தில் எனக்கு துணை நின்ற அதிமேதக ஜனாதிபதி அவர்கள் பிரதம மந்திரி எதிர்கட்சி தலைவர் சக பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் விசேடமாக கௌரவ சபாநாயகர் பாராளுமன்ற செயலாளர் நாயகம் இப்பாராளுமன்ற பணிக்குழுவினர் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டேன் எனக்கு வழங்கிய இந்த பதவியை இந்த காலத்தில் உரிய முறையில் பயன்படுத்தி கட்சியின் கட் கட்டுக்கோப்புக்கும் முடிவுகளுக்கும் ஏற்ப தலைமைக்கும் துரோகங்கும் அழைக்காமல் இன்றுடன் எனது பாராளுமன்ற பதவியை ராஜினாமா செய்கிறேன் நான் இதுவரையில் இம்மேலான சபையில் எம் மக்களின் தேவைகளையும் பிரச்சனைகளையும் தங்கள் முன் சமர்ப்பித்து தீர்வுகளை பெற்றுக்கொள் தருமாறு வேண்டி நிற்கின்றேன் நன்றி